ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீரா வந்து பார்த்தோம்னா பாலாஜியை அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. பாலாஜியும் எல்லா உண்மையும் வந்து ஆதாரத்தோட சொல்லவும் இதை கேட்டதுமே நீதிபதி வந்து சொல்லியிருந்தாங்க, விஜய் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதை கேட்டதுமே விஜய் வந்து என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ வந்து நீதிபதி வந்து சொல்கிறாங்க, இதுக்கு மேலேயும் அவங்க குடும்பத்துக்குள்ளே போய் நீ ஏதாவது தகராறு பண்ணேன்னா அதுக்கப்புறமா உனக்கு ரொம்பவே வந்து கூடுதலான ஒரு தண்டனையை கொடுக்கப்படும். அதனால அந்த குடும்பத்திலேருந்து நீ விலகிறணும். உனக்கு கணவர்னு சொல்ல போனால் பாலாஜி தான் வந்து உனக்கு தாலி கட்டின கணவர் தவிர மற்றபடி கார்த்தி தாலி கட்டினது செல்லாது அப்படின்றதாங்க. இதனால அவங்க வாழ்க்கைக்குள்ள நீ நம்மளும் போகக்கூடாது, உனக்கும் கார்த்திக்கும் எந்த வித சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிடவும் இது கேட்டதுமே மாறன் கார்த்தி எல்லாருமே சந்தோஷப்பட ஆரம்பிக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா எல்லாருமே வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ விஜயா அவங்க அம்மாவும் வந்து வீட்டு வாசல் வந்து நிற்கவும் அப்போ வந்து பிருந்தா வந்து பார்க்குறாங்க, எதுக்காக ரெண்டு பேரும் இங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது எங்கள் ட்ரெஸ் எல்லாம் இருக்குதுல அதை எடுக்கிறதுக்காக தான் வந்தோம் அப்படின்னு விஜயோட அம்மா சொல்லவும், ஆமா பொல்லாத ட்ரெஸ் அவங்க வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே எங்க பார்க்கும்போது எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது அவங்க ட்ரெஸ் எல்லாம் வந்து இங்கே இருக்குதா, அதை எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்களா அப்படிங்கவும் அப்போ வீரா உடனே அதை வந்து எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. அக்கா இதை தூக்கி போட்டதுமே கையை நல்லா வாஷ் பண்ணிரு, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லவும் அப்போ மாறன்னு சொல்றாங்க. இதை கெட்டதுமே விஜயோட அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாருங்க இந்த மாதிரிலாம் நீங்க பேசாதீங்க அப்படிங்கும் போது, ஆமா சொல்றதுல என்ன தப்பு இருக்குது, நீங்க அந்த அளவுக்கு ரொம்ப மோசமானவங்க அப்படிங்கவும் அப்ப விஜய் வந்து கார்த்தியை பாக்குறாங்க. என்ன மச்சான் என்ன மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது, என்னது உன்னை மறந்துட்டியாவா, உன்னை நினைச்சிருந்தா தானே நான் மறக்கிறதுக்கு, என்ன கோர்ட்ல சொன்னதெல்லாம் நினைவு இருக்குதுல, ஒழுங்கு மரியாதை அங்கிருந்து போயிரு, திரும்பவும் நீ பிரச்சனை பண்ணணும்னு வச்சுக்கோங்க, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா போறோம் அவ்வளவுதான், உன்னை தூக்கி உள்ள வச்சிருவாங்க, அதனால இன்னுமேல நீ என்ன பண்ணனாலும் சரிதான், இல்லைன்னா ஆவுன்னா எங்களை வந்து மிரட்டி வேலா கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்னு சொல்லிக்கிட்டு இன்னும் வேணும்னா நீ போய் கம்ப்ளைண்ட் கொடு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே விஜய்க்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. ஏன்னா கோர்ட்ல இந்த மாதிரிக்கு சொன்னனால அவங்களால எதுவுமே பண்ண முடியல. அப்போ வந்து விஜயோட அம்மா சொல்றாங்க, வா விஜய் நீங்க இங்கிருந்து போயிடலாம், இங்க நின்னுக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு அவமானம் தான் மிஞ்சு அப்படிங்கவும் இது இப்பதான் உங்களுக்கு உரைக்குதா அப்படின்னு சொல்லி மாறன் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் என்னமோ உங்களை தலையில தூக்கி வச்சிருந்த மாதிரிக்கும் இப்பதான் அவமானப்பட்டுட்டு இருக்க மாதிரிக்கெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. உங்களை நாங்கள் இப்படி தானே பண்ணிட்டு இருக்கிறோம், ஆனால் இப்பதான் உங்களுக்கு புத்தி வந்ததுன்னு சொல்லுங்க, ஒழுங்கு மரியாதை அங்கிருந்து போயிருங்க அப்படின்னு சொல்லவும் பிருந்தாவும் திட்டுறாங்க. ஒழுங்கு மரியாதை இதுக்கு மேலே போயிருங்க, இன்னும் போல என் புருஷன் கூட சேர்ந்து நான் நல்லபடியாக நான் குடும்பம் நடத்த போறேன், அந்த அழகை வந்து என்னைக்காவது ஒரு நாள் எங்களை பார்க்க முடிஞ்சுன்னா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே விஜய் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து முறைச்சிக்கிட்டு போறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா ராமச்சந்திரன் வந்து எப்படியோ எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து அவங்க வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாமா அவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம வந்து அதாவது அந்த கல்யாணம் வந்து அவங்க நடந்தது ரெண்டு பேருக்குமே வந்து அவசரமாக கல்யாணம் நடந்தது, அந்த கல்யாணத்தை யாரும் பார்க்க கூட இல்லை, அதாவது கார்த்திக்கும் பிருந்தாவுக்கும், அதனால அவங்கள குலதெய்வ கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவங்கள ஊரறிய நம்ம கல்யாணம் பண்ணி வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வள்ளியும் சொல்றாங்க, ஆமாண்ணா வீரா எடுத்த முடிவு சரியான முடிவு, இது நம்மளே யோசனை பண்ணியிருக்கணும், அவங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு யாருக்கும் தெரியாம அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அதனால நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு நம்ம அங்கே வச்சு இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், நம்ம ஊர்ல சொந்த ஊர்லயே உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரிக்கும் தெரியும் இருக்கும், குலதெய்வ கோயிலை வச்சு கல்யாணம் நடந்த மாதிரிக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே அவங்க சரி அப்படிங்கிறாங்க ராமச்சந்திரன். அடுத்தது பார்த்தோம்னா மாறனை தான் காட்டுறாங்க. மாறனை போய் எதையோ யோசனை பண்ணிட்டு இருக்கும் போதே உடனே வீரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாறா இந்த அளவுக்கு ரொம்ப தீவிரமா யோசனை பண்ணிட்டு இருக்கிற, என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும் போது, இல்ல பிரச்சனையெல்லாம் ஏதோ முடிஞ்சிருச்சுது, அதனால அண்ணியை பார்த்து எப்படியாவது பேசி எடுத்து நம்ம அங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படிங்கவும் அப்போ வந்து வீரா சொல்றாங்க, இல்ல உனக்கு வந்து அவளை பத்தி தெரியாது, அவ எந்த அளவுக்கு பாசத்தை வைக்காலோ அதே அளவுக்கு அவளுக்கு ஏதாவது வந்து துரோகம் பண்ணிட்டோன்னு சொல்லி நினைச்சிட்டாக்கி அதுக்கப்புறம் அவ முகத்திலே முழிக்க மாட்டா அப்படின்னு சொல்லவும், ராகவ மாமா மேல அவ உயிரே வச்சிருந்தா, ராகவ மாமா இப்படி ஒரு பிரச்சனை பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சதுமே அவ அந்த அளவுக்கு அவ வெறுத்திருப்பா, அதனால அவ வந்து உடனே சரியாக மாட்டா, கொஞ்சம் கொஞ்சமா தான் அவன் மனசை மாத்தணும் அப்படிங்கவும் உடனே வந்து மாறன் சொல்றாங்க, சரி இப்பதான் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போறோம்ல, இந்த விஷயத்த வச்சு நம்ம அண்ணியை அங்க அழைச்சிட்டு வந்துடலாம், அப்புறமா எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமா அவங்க மனசை வந்து மாத்திரலாம் அப்படிங்கவும் இது கெட்டதுமே வீராவும் வந்து ஃபர்ஸ்ட் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்னன்னு இப்படி சொல்லிட்டு இருக்கிற, என்ன இருந்தாலும் சரிதான், அத்தையை நம்ம போய் கூப்பிட வேண்டாமா, இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணும்போது, அதனால நம்ம அண்ணியும் அந்த இடத்துல அழைச்சிட்டு வந்துடலாம், கோயிலுக்கு தானே கூட்டிட்டு போறோம், அதனால எப்படியாவது அவங்கள சமாதானப்படுத்தி நம்ம அழைச்சிட்டு வரலாம் அப்படிங்கவும் உடனே வீராவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராமச்சந்திரன் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு வீரா, அம்மா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்லணும்ல அப்படிங்கும்போது, ஆமா மாமா அதனாலதான் நானும் மாறனும் கிளம்புறேன் அப்படிங்கும்போது, நல்லதா போச்சுமா ரெண்டு பேரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லவும் சரிதான் மாமான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. அப்படியே கண்மணியும் வந்து கூட்டிட்டு வாமா அப்படிங்கும்போது அப்போ வந்து மாறன் வந்து பாக்குறாங்க. இப்போ வீராவும் பார்க்கும்போது அப்போ ராமச்சந்திரன் சொல்றாங்க, ஆமாம்மா கண்மணி எப்படியாவது பேசி எடுத்து சமாதானம் பண்ணி நீ கூட்டிட்டு வாமா அப்படிங்கும்போது உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீராவும் மாறனும் வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போறாங்க. போனதுமே அப்போ வந்து இந்த விஷயத்தை பத்தி அவங்க சொல்றாங்க. இதை கேட்டதுமே அவங்க அம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால கார்த்திக்கும் பிருந்தாவுக்கும் குலதெய்வ கோயிலை வச்சு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொல்லிக்கிட்டு முடிவெடுத்திருக்கோமா, அதுக்கு நீங்க வரணும் அப்படிங்கவும் அப்போ கண்மணியை பா காட்டுறாங்க. அப்போ கண்மணி எதுவுமே பேசாம அமைதியாக இருக்கும்போது, என்ன கண்மணி நீயும் வர வேண்டாமா அப்படிங்கும்போது, இல்லை நான் அங்கெல்லாம் வரல, எனக்கு மனசே சரியில்லை அப்படிங்கவும், என்ன கண்மணி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிற, என்ன இருந்தாலும் சரிதான், நம்ம தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்க போகுது, அப்போ அதை நீ வந்து பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே உடனே வந்து கண்மணி எதுவுமே பேசாம அமைதியாக இருக்கிறாங்க. அப்போ மாறன் சொல்றாங்க, ஆமா அண்ணி நீங்க வரணும், என்ன இருந்தாலும் அந்த வீட்டுக்கு பெரிய மருமகன் நீங்க தான், அப்படி இருக்கும்போது நீங்க வராம இருக்கலாமா, நீங்க கண்டிப்பா வந்தாகணும் அப்படிங்கவும் அப்ப கண்மணி கிட்ட அவங்க அம்மாவும் சொல்றாங்க, ஆமா கண்மணி உன் தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்குது, நீ வரலன்னா உன் மனசு சங்கடப்படாதா, அதனால நீ வந்தா ஆகணும் அப்படிங்கவும் அப்ப கண்மணி வந்து சொல்றாங்க, இங்க பாரு நாங்க வருவேன், ஆனா அதுக்காக அவர்கிட்ட வந்து பேச சொல்லிலாம் யாருன்னு வற்புறுத்தக்கூடாது, அவரும் வந்து என்னை தொந்தரவு பண்ணக்கூடாது, அதை நீங்க அவர்கிட்ட சொல்லிடணும், அப்படின்னா தான் நான் வருவேன் அப்படிங்கவும் அப்ப மாறன் சொல்றாங்க, இங்க பாருங்க நீ உங்க இருக்கிற திசை பக்கம் கூட ராகவ் வரமாட்டான், அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு சொல்லவும் கண்மணியும் சரின்னு சொல்லிட்டு வரதுக்கு ஒத்துக்கிட்டுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா இதை வந்து கேட்டதுமே வீராவும் மாறனும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்க வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்ப ராகவும் கேட்குறாங்க, அவ வாராள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா மாமா கண்மணி வாரா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே ராகவ் சந்தோஷப்படவும் அப்போ வந்து மாறன் சொல்றாங்க, அங்க பாரு அண்ணி ஒரு கண்டிஷன் போட்டு தான் அங்கே வாராங்க அப்படின்னு சொல்லவும், என்னது கண்டிஷன் போட்டாலா, என்ன கண்டிஷன் சொல்லி கேட்கும்போது, நீ வந்து அண்ணிக்கிட்ட போய் எதுவுமே பேசக்கூடாது, அவங்க இருக்கிற பக்கம் கூட நீ போகக்கூடாது, அப்படின்னா தான் நான் வருவேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதனால நீ அங்கே பக்கமே நீ போவாத, எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், அவங்க மனசு சரியாகிற வரைக்கும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டத்துமே ராகவ் வந்து சோகமாயிருந்தாங்க. இப்போ வீரா வந்து ராகவ்கிட்ட சொல்கிறாங்க, மாமா எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான், போக போக எல்லாம் சரியாயிரும் மாமா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கவும் உடனே ராகவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே குலதெய்வ கோயிலுக்காக கிளம்புறாங்க. அப்போ ராமச்சந்திரன் வந்து குலதெய்வ கோயிலில் அந்த பூசாரிட்ட வந்து இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் இது கிட்டதுமே அவரும் சரி நான் வாங்க எல்லாருமே நான் ஏற்பாடு பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இந்த விஷயம் வந்து விஜய்க்கு தெரிய வருது. அப்போ விஜய் வந்து சொல்கிறாங்க, என்ன வந்து வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி விட்டுட்டு நீ என்னன்னா அந்த பிருந்தா கழுத்துல தாலி கட்ட போறியா, நீ எப்படி அவ கழுத்துல தாலி கட்டிடுவ, எப்படி இந்த கல்யாணம் நடந்துரும்னு நானும் பாக்குறேன், நான் இருக்கும் போது இதை விட்டுருவேனா என்ன அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா எல்லாருமே குலதெய்வ கோயிலுக்கு வராங்க. அப்போ கல்யாணத்துக்குள்ளே எல்லா ஏற்பாடுமே பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே வந்து ராமச்சந்திரனுக்கு பிடிக்காத ஒருத்தவங்க இருக்கிறாங்க போலுக்கு. அப்போ ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, என்ன ராமச்சந்திரா திரும்பவும் வந்துட்ட போலுக்கு அப்படிங்கும்போது அப்போ ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, நீ வந்து திருந்தவே மாட்டியா, நீ எப்படி இருந்தியோ அதே போல தான் நீ இருக்கிற, கொஞ்சம் கூட நீ திருந்த மாட்டியான்னு சொல்லிட்டு இருக்கவும் எங்கே பார்த்தோம்னா கண்மணி எல்லாரும் வராங்க. அப்போ கண்மணியை பார்த்ததுமே அவங்க ராகவ் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ கண்மணி வந்து ஒரு வீட்டில் வந்து அவங்க தூங்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டவும் அப்போ வந்து ராகவ் வந்து அங்கே போகிறாங்க. போனதுமே கண்மணி தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு கண்மணி கிட்டேயும் அவங்க வயிற்றுல உள்ள குழந்தைகிட்டையும் வந்து ராகவ் வந்து அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ கண்மணி முழிக்கிற மாதிரி இருக்கவும் உடனே ராகவ் அங்கேருந்து ஐயோ அவன் நம்மளை பாத்திரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அங்கேருந்து வந்துருந்தாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா விஜயை தான் காட்டுறாங்க. விஜயும் அந்த அந்த ஊருக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே பிருந்தாவும் கார்த்தியும் வந்து அவங்க சிரிச்சு பேசிக்கிட்டு அவங்க இருக்கவும் உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் நடக்க போதா அங்கே பாரு, இங்கேருந்து நீ போகும்போது நீ இருக்க மாட்ட அப்படின்னு சொல்லவும் அதாவது கார்த்தி வந்து என் கழுத்துல தான் தாலி கட்டுவாரு இந்த ஊரறி அப்படின்னு சொல்லும் போது இதெல்லாம் அப்படி பேசிட்டு இருக்கிறாங்க. விஜய் உங்களை என்ன பண்றேன் பாரு, கண்டிப்பா நான் இருக்கிற வரைக்கும் உங்களை நான் சேரவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது, ஓங்கழுத்துல அவர் தாலி கட்டவே மாட்டார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் வந்து ரொம்பவே வந்து அதாவது ஆக்ரோஷத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு உதவி பண்றதுக்காக ராமச்சந்திரனுக்குன்னு பிடிக்காதவங்க ஒரு ஒருத்தங்க இருக்கிறாங்களா, அவங்க வந்து பார்த்தோம்னா அதாவது விஜய்க்கு வந்து எல்லா விதத்துலேயும் வந்து அவங்க உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ராமச்சந்திரனோட குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்களும் இருக்கவும் அவங்க கூட கை கொத்துட்டு இருக்கிறாங்க விஜய். இந்த எல்லா பிரச்சனையும் வந்து எப்படி முடிய போகுது, வீராவும் மாறணும், கார்த்திக்கும் பிருந்தாவுக்கும் எப்படி கல்யாணம் பண்ணிக்க போறாங்க.